திரு அவையின் தலைவராக தியாகமுள்ள வாழ்வு வாழ்ந்த திருத்தூதர் தூய பேதுரு மற்றும் கிறிஸ்துவிற்காகவும் கிறிஸ்தவத்திற்காகவும் தங்களது இன்னுயிரை தியாகம் செய்த மக்கள் ஆகியோர் இரத்தம் சிந்திய இடத்தில் புதிய திருத்தந்தை பணியேற்கும் வழிபாட்டு சடங்கானது நடைபெற்றது. இறைவார்த்தை வழிபாடு. திருப்பலியில் வானவர் கீதமானது பாடப்பட்டதைத் தொடர்ந்து இறைவார்த்தை வழிபாடானது ஆரம்பமானது. முதல் வாசகமானது திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து இஸ்பானிய மொழியில் வாசிக்கப்பட்டது. திருப்பாடல் எண் நூற்றி பதினேழு பதிலுரைப் பாடலாக சிஸ்டைன் சிற்றாலய குழுவினரால் பாடப்பட்டதைத் தொடர்ந்து இரண்டாம் வாசகமானது திருத்தூதர் பேதுரு எழுதிய திருமுகத்திலிருந்து மூப்பர்களுக்கும் மக்களுக்கும் அறிவுரை என்ற பகுதியானது ஆங்கில மொழியில் வாசிக்கப்பட்டது. ரோமை திரு அவைக்கும் பேதுரு மற்றும் அவரது வழித்தோன்றல்களின் பணிக்கும் இடையிலான தொடர்பு இவ்வாசகத்தின் வழியாக வலியுறுத்தப்பட்டது. அல்லேலூயா வாழ்த்தொலியைத் தொடர்ந்து யோவான் நற்செய்தியில் இடம்பெறும் இயேசுவும் பேதுருவும் என்ற தலைப்பின் கீழ் உள்ள இறைவார்த்தைகள் லத்தீன் மொழியிலும் அதனைத் தொடர்ந்து கிரேக்க மொழியிலும் வாசித்தளிக்கப்பட்டன. இறைவார்த்தை வழிபாட்டைத் தொடர்ந்து திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தனது பணியினை அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் விதமாக பணியேற்பு சடங்கானது ஆரம்பமானது. கத்தோலிக்க திரு அவையின் தலைவராக தந்தைக்குரிய அன்போடு அதனை வழிநடத்துதல் என்ற பெயரில் பெட்ரினோ எனும் இந்த சடங்கானது திரு அவையில் புதிய திருத்தந்தை பணியேற்பு விழாவன்று நடைபெற்று வருகிறது. இவ்வழிபாட்டு சடங்கின் போது தலைமைத்துவத்தின் அடையாளமாக புதிய திருத்தந்தைக்கு பால்யம் மற்றும் மீனவர் மோதிரம் எனப்படும் முத்திரை மோதிரம் வழங்கப்பட்டது. என் ஆடுகளை பேணி வளர் என்று இயேசுவால் கட்டளையிடப்பட்ட திருத்தூதர் பேதுருவின் வாரிசாக அவர் இருக்க வேண்டும் என்ற கடமையை இப்பால்யமும் மோதிரமும் நினைவூட்டுகின்றன. திரு அவையின் தலைவராக தியாகமுள்ள வாழ்வு வாழ்ந்த திருத்தூதர் தூய பேதுரு மற்றும் கிறிஸ்துவிற்காகவும் கிறிஸ்தவத்திற்காகவும் தங்களது இன்னுயிரை தியாகம் செய்த மக்கள் ஆகியோர் இரத்தம் சிந்திய இடத்தில் புதிய திருத்தந்தை பணியேற்கும் வழிபாட்டு சடங்கானது நடைபெற்றது. இறைவார்த்தை வழிபாட்டைத் தொடர்ந்து கர்தினால் ஆயர், கர்தினால் திருத்தொண்டர், கர்தினால் அருட்பணியாளர் என வெவ்வேறு கண்டங்களை சேர்ந்த மூவர் திருத்தந்தை பதினாலாம் லியோ அவர்கள் அருகில் சென்றனர். மூவரில் முதலாமவர் திருத்தந்தையின் தலைமைத்துவம், மேய்ப்பராக திரு அவையை வழிநடத்தும் தன்மை ஆகியவற்றை எடுத்துரைத்து பால்யத்தினை வழங்கினார். பால்யம் என்பது ஆட்டுக்குட்டியின் கம்பளியால் செய்யப்பட்டது. இது நல்லாயனை அடையாளப்படுத்துகிறது.
இப்பால்யமானது தொலைந்து போன ஆடுகளை தேடி கண்டடைந்து தனது தோள்களில் சுமந்து செல்லும் நல்லாயனைப் போல திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை இருப்பார் என்பதை அடையாளப்படுத்தும் வண்ணம் புதிய திருத்தந்தைக்கு வழங்கப்பட்டது. உயிர்த்த இயேசு மூன்று முறை தனது சீடரான பேதுருவிடம் என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்டு என் ஆடுகளை பேணி வளர் என்று கூறியதை நினைவு கூறும் வண்ணமாக இப்பால்யம் எனப்படும் கழுத்துப் பட்டையினை திருத்தந்தைக்கு வழங்கினார் கர்தினால் ஆயர். திருத்தந்தையின் திருப்பலி ஆடைக்கு மேலாக கழுத்தில் தொங்கவிடப்பட்டு தோள்களில் தொங்கும் இந்த கழுத்துப் பட்டையானது முன்னும் பின்னும் தொங்கும் பகுதிகளை கொண்டது. கர்தினால் லூயிஸ் அன்டோனியோ தாக்லே அவர்கள் திருத்தந்தைக்காக ஒரு சிறப்பு ஜெபத்தினை எடுத்துரைத்து இறைவனின் பிரசன்னமும் உடனிருப்பும் அவரோடு இருக்க வேண்டி ஜெபித்தார். ஆன்மாக்களின் மேய்ப்பரும் ஆயருமான கிறிஸ்துவை நோக்கிய மன்றாட்டினை எடுத்துரைத்து வாழும் கடவுளின் மகன் என்று திருத்தூதர் பேதுருவால் அழைக்கப்பட்ட கிறிஸ்துவின் உதவியை நாடி ஜெபித்த கர்தினால் தாக்லே அவர்கள் திருத்தந்தை பதினாலாம் லியோ அவர்களுக்கு மீனவர் மோதிரத்தை அணிவித்தார். மீனவர் மோதிரம் நம்பிக்கையை அடையாளப்படுத்தும் விதமாக புதிய திருத்தந்தைக்கு வழங்கப்பட்ட இந்த மீனவர் மோதிரமானது மீனவரான பேதுரு இயேசுவின் அழைப்பை ஏற்று வலைகளை வீசி அதிகப்படியான மீன்களை பெற்றார் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாகவும் தனது சகோதரர்களும் சீடர்களுமான பிறரை நம்பிக்கையில் உறுதிப்படுத்து என்று பேதுருவிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியின் அடையாளமாகவும் வழங்கப்பட்டது. இம்மீனவர் மோதிரத்தின் மேற்பகுதியில் திருத்தூதர் பேதுருவின் உருவமும் பின்புறம் திருத்தந்தையின் லட்சினையும் மோதிரத்தின் வளைவு பகுதியில் பதினாலாம் லியோ என்று லத்தீன் மொழியிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. அங்கு இறுதியாக கர்தினால் திருத்தொண்டர் திருத்தந்தையிடம் நற்செய்தி புத்தகத்தை வழங்க திருத்தந்தை பதினாலாம் லியோ அவர்கள் புதிய திருத்தந்தை நற்செய்தி புத்தகம் கொண்டு மக்கள் கூட்டத்துக்கு ஆசீர் வழங்க கிரேக்க மொழியில் ஆட் முல்டாஸ் அனாஸ் பாடலானது பாடப்பட்டது. மக்கள் கரவொலி எழுப்பி தங்களது மகிழ்வினை தெரிவித்தனர். கிறிஸ்துவின் சீடர்களை ஒன்றிப்பிலும் ஒற்றுமையிலும் பாதுகாப்பதில் புதிய திருத்தந்தைக்கு வலிமையும் மென்மையும் கிடைக்கப்பெற தூய ஆவியின் அருளை நாடும் ஜபத்துடன் இவ்வழிபாட்டு முறை நிறைவுக்கு வந்தது. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்த அனைத்து மக்களின் பிரதிநிதியாக பனிரெண்டு பேர் திருத்தந்தையை சந்தித்து வாழ்த்தினர். புதிய திருத்தந்தையின் பணியேற்பு விழாவினை பற்றியும் மீனவர் மோதிரம் பற்றியும் தெரிந்து கொண்டீர்கள். இதனை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you friends.